வணக்கம், இது நம்கதைகள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஹைப்புங்கிற ஆப்ஷனை மறக்காமல் கொடுத்துட்டு வாங்க நம்ம கதைக்கு போகலாம். ஒரு பெண் தனக்கு வரக்கூடிய கணவனின் அழகை மட்டுமே அடிப்படையாக கொண்டு முடிவெடுத்ததால் ஏற்பட்ட விபரீதங்களை பற்றிய கதைதான் இது.
நடுத்தர குடும்பத்தில் பிறந்த நந்தினி சுமாரான அழகுடன், ஆனால் மிகுந்த புத்திசாலித்தனத்துடனும் நல் ஒழுக்கத்துடனும் வளர்ந்தாள். அவளது பெற்றோர் அவளுக்கு ஏற்ற வரனை தேடினர். திருமண அழைப்பிதழ்களை தாயின் மடியில் சாய்ந்து பார்த்து கொண்டிருந்த அவள் மனதில் எதிர்பார்ப்பை விட அச்சமே அதிகமாக நிறைந்திருந்தது. மாப்பிள்ளைக்கு அழகு வேண்டும், கூடவே நல்ல சம்பளம், அறிவும் வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளிலேயே அவளது பெற்றோர் இருந்தனர். பல வரன்களை பார்த்ததில் அரவிந்த் என்பவர் ஈர்த்தார். அவர் அழகும் வசீகரமும் நல்ல வேலையும் கொண்டவர். பெற்றோர் அவனது தோற்றத்தில் மயங்கி அவனிடம் இருக்கும் உண்மையான குணம் அதிகம் ஆராயவில்லை. திருமணம் முடிந்து நந்தினி தனது கணவன் அரவிந்தின் வீட்டில் வாழத் தொடங்கினாள். மாமனார் ராஜசேகர் மற்றும் மாமியார் சரஸ்வதி ஆகியோரின் பாசம் அவளுக்கு தாய் வீட்டு உணர்வை கொடுத்தது. ஆனால் அரவிந்த் எப்போதும் வேலை, நண்பர்கள், விருந்துகள் என வெளியிலேயே இருக்க பழகியிருந்தான். வீட்டில் அவளின் நிலை வெறும் மருமகள் போலவே இருந்தது. ஒரு நாள் அரவிந்த் குளித்து கொண்டிருந்த பொழுது அவன் கைபேசிக்கு வந்த ஒரு குறுஞ்செய்திகளை நந்தினி பார்த்தாள். அதில் இன்று இரவு சந்திக்கலாமா என்று அவனது நண்பனின் மனைவியிடம் இருந்து வந்திருந்ததை கண்டு அதிர்ந்து போனாள். அவளுக்கு காலடியில் பூமி குலுங்குவது போல் இருந்தது. விஷயத்தை கேட்டபோது அரவிந்த் சிறிதும் கூச்சப்படாமல், உன் அழகு எனக்கு பிடிக்கவில்லை. நான் உன்னை திருமணம் செய்து சம்பிரதாயத்திற்கு தான். உன்னுடன் பேச எனக்கு பிடிக்கவில்லை என்று நிராகரித்தான். அவனது வசீகர முகத்தின் பின்னே இருந்த குரூரம் நந்தினிக்கு அப்போதுதான் தெரிந்தது. 3 மாதம் கர்ப்பிணியாக இருந்த நந்தினி அந்த கணவனை நிராகரிப்பால் உடைந்து போனாள். தன் பெற்றோரிடம் கூட சொல்ல முடியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் மாமனார் மாமியார் காலில் விழுந்து அழுதாள். அவளது நிலை இருவரும் பதற வைத்தது. ராஜசேகரும் சரஸ்வதியும் தங்கள் மகனின் தவறை நினைத்து வெட்கப்பட்டனர். நீ எங்கள் மகள், இந்த வீட்டிற்கு வந்த மருமகள் அல்ல. நீயும் உன் குழந்தையையும் எங்கள் பொறுப்பு. உனக்கு ஒருபோதும் தனிமை இல்லை என்று உறுதியாக தட்டி கொடுத்தனர். ஒரு வருடம் கடந்தது. நந்தினிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ராஜசேகரும் சரஸ்வதியும் அந்த குழந்தையை தங்கள் உயிராக கருதினர். நந்தினி அந்த பேரன்பின் அரவணைப்பில் தன் குழந்தையுடன் புதிய வாழ்க்கையை தொடங்கினாள்.
இந்த நேரத்தில் அரவிந்த் தனது தவறான உறவிலிருந்து பிரிந்து சொத்துக்காக திரும்பி வர முயற்சித்தான். நான் திருந்திவிட்டேன், நம் குடும்பத்துடன் வாழ விரும்புகிறேன் என்று நாடகமாடி கண்ணீருடன் வீட்டுக்கதவை தட்டினான். ஆனால் ராஜசேகர் அவனை உள்ளே விட மறுத்தார். அழகு உன் முகத்தில் மட்டும்தான் இருந்தது, உன் குணத்தில் இல்லை. நந்தினி இப்பொழுது எங்கள் மகள். அவளுக்கு கண்ணீரை தந்த உனக்கு இங்கு இடமில்லை என்று உறுதியாக கூறினார். அரவிந்தின் சூழ்ச்சி வெளிப்பட்டது. நந்தினியும் தனது மாமனார் மாமியாரும் தனக்கு அளித்த நம்பிக்கையையும் அன்பையும் எண்ணி பெருமையுடன் நின்றாள். உங்கள் தவறான அழகு ஒரு நாளும் என்னை ஏமாற்றியது. ஆனால் எனது மாமனார் மாமியார் அன்பு என் வாழ்க்கையை காப்பாற்றியது என்று அரவிந்திடம் தெளிவாக கூறினாள். வெறும் வெளிப்புற அழகை மட்டுமே நம்பி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தால் பின் விளைவுகள் மோசமாக இருக்கும். நந்தினி போன்ற சராசரி தோற்றமுடையவர்களிடம் ஒளிந்திருக்கும் உள்ளத்தின் நல் ஒழுக்கம் மற்றும் அன்பு மட்டுமே ஒரு வாழ்க்கையை காப்பாற்றும். உண்மையான அழகு என்பது உள்ளத்தின் நல்லொழுக்கத்திலேயே உள்ளது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களிடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்து நம் கதைகளோடு.